சிம்ம ராசி பணவரவு மார்ச் மாதம் 2025. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 2025 மிகுந்த ஆற்றல் மற்றும் நம்பிக்கையுடன் துவங்கும். பணவரவு நிலை முந்தைய மாதங்களை விட சற்றே மேம்பட்டதாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். பணவரவு நிலை மாதத்தின் முதல் பாதியில் புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. பங்குச் சந்தை முதலீடுகள். பங்குச் சந்தை முதலீட்டில் கவனமாக செயல்பட வேண்டும். ஆராய்ச்சி செய்து முதலீடு செய்தால் லாபம் பெறலாம். செலவுகள் மற்றும் சேமிப்பு. மாதத்தின் இரண்டாம் பாதியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை சரியாக நிர்வகித்தால் பணநிலை பாதிக்காது. சேமிப்பை மேம்படுத்த தேவையான திட்டங்களை செயல்படுத்துவது நல்லது. பணவரவை மேம்படுத்த தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்து முதலீடுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொண்டு தெய்வீக அருளை பெறுங்கள். மார்ச் மாதம் முழுவதும் உங்களை நம்பிக்கையுடன் செயல்படுத்துங்கள். உங்கள் பொருளாதார நிலை மேம்பட பொருத்தமான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொள்வது நன்மை தரும். மேலும் பல ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களுக்கு My Life Horoscope யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.